மனிதர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியமான உணவுகளுடன் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்கள் அவசியம். பம்பரமாக சுற்றித் திரியும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையை சுறுசுறுப்பாக மாற்றுவதற்கு தண்ணீர் இன்றியமையாதது. 2 நாட்கள் கூட உணவில்லாமல் இருந்து விடலாம். ஆனால் ஒரு நாள் 1 மணி நேரத்துக்கு கூட தண்ணீர் கூட இல்லாமல் நம்மால் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு மனிதர்களின் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றாக தண்ணீர் மாறிவிட்டது. இப்படி உடல் நலத்தை பாதுகாப்புடன் வைத்திருக்க தண்ணீர் குடிப்பது அவசியம். அதிலும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் பெற முடியும். தண்ணீர் குடிப்பதனால நம்ம உடலில் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலை நீரேற்றமாக வைத்திருக்கும் தண்ணீர் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் திசுக்களுக்கும் உறுப்புகளுக்கும் நீரை வழங்குகிறது. இது அவர்களின் சீரான செயல்பாட்டிற்கு அவசியமானது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. இது சோர்வு, தலைவலி மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தண்ணீர் செரிமான அமைப்பை சீராக இயக்க செய்கிறது. இது உணவை உடைத்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. மேலும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது பசியை குறைக்க உதவுகிறது. ஏனெனில் தண்ணீர் வயிறு நிரம்பிய உணர்வை தருவதால் குறைவாக சாப்பிட உதவுகிறது. மேலும் இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து கலோரிகள் எரிக்க உதவுகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தண்ணீர் சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் சருமம் வறண்டு போகாமல் தடுக்கிறது. இது சருமத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. உடலை சுத்தப்படுத்துகிறது. தண்ணீர் உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்களை சிறுநீர் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. இது உடலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. உடல் செயல்திறனை அதிகரித்தல். தண்ணீர் உடலில் உள்ள செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இது உடல் ஆற்றலுடன் இருக்க உதவுகிறது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடற்பயிற்சி செய்யும் போது சோர்வடையாமல் இருக்கவும் உதவுகிறது. தலைவலியை தடுக்கிறது. உடலில் நீர் பற்றாக்குறை இருந்தால் தலைவலியும் வரலாம். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது தலைவலியை தடுக்க உதவுகிறது. எனவே தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது நம் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் மிகவும் முக்கியமானது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.